சவுண்டு தான். அப்படிதானே சாமி? ஏன்னா அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க வந்து அதை வேதம் படிக்கிறவங்க, அவங்களுக்கு தெரியும். முழுக்க முழுக்க சத்தம். அந்த வேதங்கள் வந்து ச சத்தத்தால் தான். அதனால தான் வந்து சிவபெருமான் எப்படி இருக்காருன்னா சத்தமாக தான் இருக்கிறார். அப்போது நான்கு க வென்றனன், ஐந்து விரிந்தனன். என்னது ஐந்து? பஞ்சபூதங்களாக விரிந்தவர். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இப்படி அஞ்சு பஞ்சபூதங்களாக விரிந்தவன், ஐந்து விரிந்தவன், ஆறு கடந்தவன். ஆறுனா ஆறு ஆதாரங்கள் நமக்கு மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரம், அநாதகம், விசித்தி, ஆக்ஞை என்ற ஆறு ஆதாரங்களையும் கடந்தவன். ஏழு உம்பற் சென்றனன். ஏழு உம்பற் சென்றனன்னா நிறைய பேருக்கு அது புரியல. ஏழுன்றது சகசிரதளம். நமக்கு ஆறு ஆதாரங்கள், ஏழு வந்து சகசிரதளம். அப்போ உம்பர் சென்றனன்னா நமக்கு ஒரு ஜான் மேலே சகசிரதளத்தில் குடிகொண்டவர். எட்டை உணர்ந்து எட்டே நாங்க. இது திருமூலர் பாடல். எட்டை உணர்ந்து எட்டே. அப்போ எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீ இந்த ஏழையும் கடந்து எட்டை உணர்ந்து எட்டி பிடிச்சிக்க அவரை. ஏன்னா இருக்கிற இடம் எங்கன்னு உனக்கு சொல்லியாச்சு, எட்டி பிடிச்சிக்க. ஆமாம், அப்படி வந்து திருமூலர் வந்து மிக சிறப்பாக இறைவனை பற்றி சொல்லியிருப்பார். ஆனாலும் நம்ம இறைவனை பற்றியெல்லாம் அவங்க நிறைய சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அனுபவத்தை சொன்னாங்க. நம்ம அனுபவிச்சாதான் நமக்கு தெரியும். நம்ம அதை அனுபவத்துக்கான வழியை தான் நம்ம ஐயா சொன்னார். எப்படியாவது வந்து அனுபவிச்சிருங்க, பிடிச்சிக்கங்க அப்படின்றதுக்காக தான் நமக்கு ஐயா சொன்னார். இப்போ இதில் என்னன்னா, சில பேர் தவறுதலாக சில விஷயங்களை எடுத்துக்கிறாங்க. என்னன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க. நம்ம ப நான் ஒரு ஸ்கூலில் பத்தாவது படித்தேன். ஒரு வாத்தியார் எனக்கு பெரும்பாலும் எல்லாருக்குமே அந்தந்த கிளாஸ் வாத்தியார் வந்து மனசில் இருப்பாங்க. எங்கேயாவது ஒரு முப்பது வருஷம் கழித்து பார்த்தா கூட, ஐயா இவர்கிட்ட நான் அஞ்சாவது படிக்கும்போது எனக்கு வாத்தியார் இவர், இப்போ ஒரு வயசாகி கொம்பு வச்சும் கூட போகலாம் அவர். ஆனாலும் பார்க்கும்போது நமக்கு அந்த மனசை தோணும் கண்டிப்பாக. ஏன்னா கல்வி கண் கொடுத்தவர் வாத்தியார், அவரை மறக்கவே மாட்டாங்க யாருமே. அப்போ அவரை பார்க்கும்போது ஐயா எனக்கு இவர் தான் வாத்தியார், அஞ்சாவதுல எனக்கு வாத்தியார், இப்போ நீ ஐஏஎஸ்ஸாக கூட இருப்ப, உனக்கு காரு பங்களா எல்லாம் படை சூழ புடை சூழெல்லாம் நீ இருக்கலாம். ஆனால் அஞ்சாவது வாத்தியாரை பார்த்தா அப்படியே புஸ்ஸுன்னு இறங்கி ஓடி வந்து ஐயா ஐயா எப்படி இருக்கிறீங்க, நீ பெரிய கலெக்டர் தான், ஆனால் அவர் வாத்தியார் தான், ஆனாலும் நீ இறங்கி வந்துட்டல்ல. இப்போ என்ன காரணம் இதுக்குன்னா, உன்னை ஏற்றி விடுற வாத்தியார் அங்கேயே தான் இருப்பார். அவர் ஏணியா நின்னார், அவர் மேலே ஏறி தான் நீ போன, போயிட்ட. திரும்பி வரும்போது பார்க்குற அவர் இருக்கார். ஆனால் ஏற்றி விட்ட ஏணின்ற அந்த எண்ணம் இருக்குல்ல, அந்த சிந்தனை இருக்கணும்ல, அது இருக்கணும். அது மட்டும்தான் வாத்தியாருக்கு கடமையே தவிர, அப்போ உன்ன வாத்தியார் பார்த்தா என்ன நினைப்பார், ஐயோ கலெக்டர் ஆகிட்டாருப்பா, என்கிட்ட படித்த பையன்பா, இன்னைக்கு கலெக்டராக இருப்பான். மிகப்பெரிய மகிழ்ச்சி அந்த வாத்தியாருக்கு. உன்னை விட பல மடங்கு அவர் மகிழ்ந்திருப்பார். அவரே கலெக்டர் ஆன மாதிரி அவருக்கு ஒரு ஃபீலே வந்துடும். ஏன்னா அப்படி, ஆமாம் அப்படி வந்துடும் அவருக்கே, அந்த வாத்தியாருக்கு. இப்படி இருக்கணும் குரு சீடனோட நட்பு, அந்த உறவு. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. குருவே சுற்றி சுற்றி அஞ்சாவது வாத்தியார் நான் போகவே மாட்டேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது வாத்தியாரை, நான் ஆறாவதுக்கு போகவே மாட்டேன், உங்ககிட்டே தான் நான் இருப்பேன்னு உக்காந்துக்கின்னு இருந்தா அவரு என்னதான் காரி காரி துப்ப, போங்கடா டேய், அடுத்த கிளாஸுக்கு போங்கடா, ஆறாவது போங்க, ஏழாவது போங்க, எட்டாவது போங்கடா, நான் போக மாட்டேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இப்படி உக்காந்துக்கிட்டு இருந்தால் இதை விட மட்டமான விஷயத்தை நம்ம என்ன வெளியே சொல்ல முடியாதுல்ல. அப்படி அவரையே பிடிச்சிக்கிட்டு அவருக்கிட்டேயே உட்காந்துக்கிட்டு அவரே என்ன பண்ண, ஏன்டா இவனுக்கு ஒரு வாத்தியாரா நம்ம வந்து தொலைச்சோம், அவனும் போக மாட்டேன்றான், என்னையும் விட மாட்டேன்றான், டா பாவி நானாவது கடை தேட்டுறேன், நான் போய் ரிட்டையர்ட் ஆகிட்டான், விட்றா என்னன்னா, நீ இருக்கு, நான் இருக்கிற வரைக்கும் நீ இருன்றான். டேய் நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன்டா, சம்பளம் கொடுக்க மாட்டாங்கடா, நான் வீட்டுக்கு போகிறேன்னா, நான் இருக்கிற வரைக்கும் நீ இரு, நான் அஞ்சாவது விட்டு வெளியே போக மாட்டேன், உன்னையும் வெளியே அனுப்ப மாட்டேன். இது இது சரியா? இதுதான் போய்கிட்டு இருக்குது. என்ன பண்ணணும்னா அடுத்த நிலைக்கு நாம் போகணும். அதை ஏற்றி விடுற ஏணியாக தான் அவங்க இருக்கிறாங்க. அதை நம்ம முதல்ல புரிஞ்சிக்கணும்.
நம்ம புரிஞ்சுக்கணும் அதை. அவங்க ஏன் வந்து நான் தான்ப்பா ஏணி, என் மேலே ஏறி போகிறதுக்கு தான் நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கிறேன், வா ஏறி இப்போ கடந்து போ, நீ போயிட்டீன்னா உன்னை விட சந்தோஷம். ஏன் உக்காந்துட்டு ஏற்றி விட்ட அந்த ஏணி மாதிரி உக்காந்துட்டு இருந்தாரு, அவரை விட சந்தோஷப்படுற ஆள் யார்? யாருமே கிடையாது. நீ போனோன்னு தானே அவர் விருப்பப்பட்டு உக்காந்துட்டு இருக்காரு. பைத்தியமா அவருக்கு இங்கே உக்காந்துக்கிட்டு நான் தான் ஏணி வாங்க ஏறி போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. பைத்தியம் புச்சியா போச்சு அவருக்கு.
அவருக்கு அந்த குடுப்பனை இல்லை. அவருக்கு அந்த
ஏறி ஏணிலேயே உக்காந்து இருந்தா அடுத்தவனுக்கும் வழி விடாம, அத்தனை நாள் ஏறி போவானா அதுக்கும் வழி விட மாட்டேன்றீங்க.
பாதை அடையிறதுக்கு அவர்.
இப்படி இருந்தால் என்ன, எந்த காலத்தில் திருந்தி என்ன பண்ண போகிறோம் ஒன்றும் புரியல. எவ்வளோ சொன்னாலும் ஒரு தாய் இருக்காங்க, குழந்தை பேரில் ரொம்ப பாசம். அவ்வளோ குழந்த சும்மா அப்படி அழுதாலும் கூட உடனே பிடிச்சிட்டு உடனே அந்த குழந்தைய தூக்கி அதுக்கு முத்தம் கொடுத்து இது பண்ணி சரி பண்ணி குழந்தை அழாமல் பார்த்துக்கிறாங்க ஒரு தாய். ரொம்ப அட்டாச்மெண்ட்டு. அதே மாதிரி குழந்தைய சில குழந்தைங்க கீழே போட்டாலே கத்துவாங்க, அம்மா தூக்கி மேலே வச்சுக்கிட்டு அழகாக தூங்கிடும் குழந்தை. தூங்கிட்டதுக்கு அப்புறம் கீழே போட்டு போய் அவங்க வேலையை பார்ப்பாங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் கூட இன்னொரு விஷயம், கீழே போட்டால் கூட அவங்க புடவையை போடணும் கீழே. அந்த ஸ்மெல்லுலேயே அம்மா அம்மா மேலே படுத்து தூங்குற மாதிரியே அந்த குழந்தைக்கு அந்த ஃபீல் வரணும். அது அப்போ தான் தூங்கும். இல்லைன்னா சில குழந்தைங்க எழுந்துரும். இப்படி அவ்வளோ அட்டாச்மெண்ட்டு அம்மாவுக்கும் குழந்தைக்கும். இந்த அட்டாச்மெண்ட்டு இப்படியே ஒரு பையனுக்கு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருப்பாங்களா அவங்க? அந்த அட்டாச்மெண்ட்டில் இருக்க முடியுமா? எப்படா மூன்றரை வயசாக போ தூக்கி ஆட்டோவில் போட்டு ஒரு நாலு இட்லியை வாயில் நொந்து ஆஹான்னா கூட ஒரு சோறு தூக்கி ஆட்டோவில் போட்டு அனுப்பிச்சிருவான், போ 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 ஸ்கூலுக்கு போகணும். ஏன் சொல்கிறாங்க? அவன் நல்லா இருக்கணும். சும்மா அம்மா அம்மா முந்தானியே புச்சின்னு சுற்றினே இருந்தான்னா நல்லா உருப்படுவானா அவன்? பையன் உருப்படுவானா? உருப்படவே மாட்டான். அதனால் என்ன பண்ணாங்க, மூன்றரை வயசு வரைக்கும் அவங்க காட்டின அட்டாச்மெண்ட்டு ஓகே தான், சரியான விஷயம். மூன்றரை வயசுக்கு மேலேயும் அதே அட்டாச்மெண்ட்டோட அம்மா கூட பையன் இருந்தான்னா உருப்படவத்துக்கு வழி இல்லைன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணோம், ஒரு இட்லி அவன் வாயில் திணிச்சு ஆட்டோவில் ரெண்டு ஷ டையை கட்டி ஷூவை மாட்டி ஒரு புக்கை அவன் பைய தோலில் மாட்டி தூக்கி ஆட்டோவில் போடு, பலூன் மாதிரி தூக்கி போட்டுற வேண்டியது தான். லபோன்னு கத்துவான், கத்திட்டு போ. அம்மாவுக்கு வருத்தமாக இருக்கும். ஆனால் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்புறம் பழகிடும், அவனுக்கும் பழகிடும். அவன் வந்து ஒரு நாள் அம்மா லீவ் டே கொஞ்சம் வேலை இருக்குடா லீவ் போடுறான்னா கூட, அம்மா கிளாஸில் எனக்கு நிறைய கிளாஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க முடியாது முடியாது போய்கிட்டே இருப்பான்.